நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு நம்ம கார்த்திகையும் பிரியாவையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா எதுக்காக இங்கே வந்தாங்க, ஏன் வந்தாங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பிரியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே வராங்களா, அதாவது அந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ போக போகிறேன். பிரியா வந்து இப்போது இதுக்கு போயிட்டு இருக்காங்கல்ல, ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் வேலைக்கு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ போக போகிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குற மாதிரி இந்த இடத்த வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்துட்டு அவசர அவசரமாக வெளியே கிளம்பிட்டு இருந்தவர், நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டுறேனே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இலக்கியாவை கூட்டிகிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே போக போகிறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல திசையே மாறுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட காதலை பிரியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் அங்கே கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கார்த்திக்கும் பிரியாவும் இருந்துட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் தன்னோட அம்மா யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த ஜானு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம க ஜானகி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி இருந்துட்டு வருத்தப்பட வேண்டிய அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் பிரியா இவங்களோட கல்யாணம் தான். அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவோட ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே ரசித்து ருசித்து பார்த்துட்டு இருக்கிறது இது எல்லாத்தையுமே வந்து பார்த்து நம்ம ஜானகி இருந்துட்டு ரொம்பவே பயந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரமாக ஆற போடக்கூடாது, முதல்ல பிரியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி சொல்கிறாங்க. ஏன்னா அடுத்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கஷ்டமே இதுதான். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, இது எல்லாமே ஓகே தான். ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரியாவுக்கு அவங்க வீட்டில் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுற மாதிரி கல்யாணம் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. அத்தை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு முடிவு கட்டலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கார்த்திகை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதாவது அந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திகே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்காக ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பிரியா கூட வந்து பேசுறது, அப்படியே கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி நம்ம பிரியாவே வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது என்னடா ஒரு ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவும் இதை தான் சொல்ல நினைப்பாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இப்போ ஆஃபீஸ்க்கு கூட போகாமல் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் சுற்றிக்கிட்டு இருக்காரு. கடைசியில் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா இருந்துட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்கிறது மட்டும் இல்லாமல் என்னை மன்னிச்சிருங்க கார்த்திக், நான் இந்த ஒரு காரணத்தினால தான், அதாவது உங்கள் அண்ணன் சொன்னதுனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனால் உங்களை உண்மையிலேயே லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ நம்ம பிரியா இருந்துட்டு தன் க தன்னோட மனசுக்குள்ள இப்போ வளர்ந்துருக்க காதலை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம கார்த்திக் இருந்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் யார் யாரோ யாரோட எதிர்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வராது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நைட்டோட நைட்டா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊரை விட்டு ஓடுறாங்க. அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க முன்னாடி வந்து நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகிக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனால் கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.